அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பானது, இந்த நான்கு தோஷங்கள் இருந்தால் வாழ்வில் முன்னேற்றம் இருக்காது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அதான் நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் போடக்கூடிய புதிய வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நான்கு தோஷங்கள், அது என்னென்ன தோஷங்களா? முதலாவதாக திதி தோஷம், திதி சூனிய தோஷம். ஒரு பாவகம் திதி சூனியம் ஆயிடுச்சு என்றால் அந்த பாவகம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கொடுக்காது. அது ரெண்டாம் பாவம், குறிப்பாக ஒன்பதாம் பாவம், ஐந்தாம் பாவம், இந்த பாவங்கள்லாம் உங்களுக்கு திதி சூனியம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக வாழ்வில் ஒரு புகழ் கிடைக்காது, வெற்றி கிடைக்காது. ஸோ முதல்ல வந்து திதி சூனிய பரிகார கோயில் போயிட்டு வந்து திதி சூனிய பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததாக வந்தால் முடக்க தோஷம். முடக்க தோஷங்கிறது சூரியன் இந்த நட்சத்திரம் இருந்து கணக்கெடுக்கக்கூடிய எந்த கிரகம் வருதோ அந்த கிரகம் முடக்க கிரகமாக ஆகும். அந்த பாவம் உங்களுக்கு முடக்கும். அப்போது நீங்கள் வந்து இந்த எந்த கிரகம் முடக்கம் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு சென்று அங்கே பரிகாரம் செஞ்சு கொண்டு வாருங்கள். அப்போதான் முடக்க தோஷம் நிவர்த்தி ஆகும். மற்றும் வாழ்வில் பரிகாரம், முடக்க தோஷத்துக்கு வாழ்வில் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் உங்களுக்கு எந்த பாவம் முடக்கமாக இருக்கோ அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரெண்டாம் பாகம் முடக்கமாக இருக்கும் அல்லது ஏழாம் பாகம் முடக்கமாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கும். இப்போ பதினொன்றாம் பாவம் உங்களுக்கு முடக்கமாக இருந்துச்சுங்க, நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது. அப்போ முடக்க தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கர்மா தோஷம். இந்த ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து கர்ம நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். இப்போ ரெண்டாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் நிற்பது, ஐந்தாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் நிற்பது, ஒன்பதாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருப்பது, பத்தாம் அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. அப்போது அது எந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் கிரகம் நிற்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்வில் பரிகாரங்கள் மற்றும் நட்சத்திர பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த கர்ம நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கர்மதோ கர்மயோகம் உள்ள ஜாதகம். இந்த கர்மயோகம் உள்ள ஜாதகத்துக்கு ஸோ நிறையா பரிகாரங்கள் இருக்குது. அதை நீங்கள் செய்த பிறகுதான் ஒருவேளை வந்து காசிக்கு போகிறது, ரெண்டாவது வந்து மற்றும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதை செய்ததுக்கு அப்புறம்தான் உங்களுடைய அந்த கர்மா தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்போ அந்த கர்ம தோஷம் நிவர்த்தி பண்ணாத நீங்கள் திருமணம் பண்ணாலோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலோ கண்டிப்பாக அதில் முன்னேற்றம் வராது. அப்போது நீங்கள் வந்து அந்த கர்மயோகம் உள்ள ஜாதகத்தை, அந்த தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுடைய வாழ்வில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? நன்றி. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஆன்லைன் ஜாதகம் பார்க்கணும் என்றால் டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.